ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
அப்பா கவிதை. ஒவ்வொரு ஆண்களின் மனதில் இளவரசியாக இருப்பது மகள், ஒவ்வொரு பெண்களின் மனதில் இறைவனாக இருப்பது அப்பா. அப்பாவிடம் தன் கடைசி காலம் வரும் மழலையாகவே வாழ்ந்துவிட்டு போகிறார்கள் பெண் குழந்தைகள். கனவில் கூட மகள்களுக்கு வேதனைகள் நெருங்கக்கூடாது என எண்ணுபவர் அப்பா. கடவுள் அளித்த வரம் கிடைக்கவில்லை, எனக்கு கடவுளே கிடைத்தார் வரமாக, அவர்தான் என் அப்பா.
எழுபது பர்சன்ட்டுக்கு அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. நல்ல விஷயங்களை தருபவர்களுக்கு ஆதரவு தாருங்கள். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு அதிகம் ஆதரவு இருக்கிறது. எங்களின் உழைப்புக்கு சிறிதளவாவது கருணை காட்டுங்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள் அனைவருமே தெய்வத்திற்கு நிகரானவர்கள். சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோவை சேனலுக்குள்ளே போய் பாருங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு என்றவுடன் நினைவுக்கு வரும் முதல் ஆண் தன் தகப்பன்தான். அம்மா என்னை வயிற்றில் சுமந்தாலும் ஆயுள் வரை என்னை நெஞ்சில் சுமப்பவர்தான் அப்பா. உன்னை எதிர்பார்த்து பெற்றெடுப்பாள் அன்னை, உன் எதிர்காலத்தை பெற்றுத் தருவான் தந்தை. சில நேரங்களில் பகைவன் போல தெரிந்தாலும் உனது பாசத்தை மிஞ்சிட யாரும் இல்லை உலகில் என் அன்பு அப்பா. மழலை மொழி தாய்க்கு புரியும், தகப்பன் மொழி மகளுக்கு மட்டும் புரியும். தான் கற்றதை விட அதிகம் தன் பிள்ளைகளை கற்க வேண்டும் என்று நினைப்பது அப்பா மட்டுமே. எத்தனையோ சரிவுகளுக்கு பிறகும் தைரியமாய் சிரித்து கொண்டிருக்கிற அப்பாவுக்கு நிகரான நம்பிக்கையூட்டும் புத்தகம் பிரபஞ்சத்தில் எங்குமே இல்லை. உலகிலேயே அதிக பாதுகாப்பு மிகுந்த இடம் தந்தையின் கை மட்டுமே. தங்கியிருந்த தாயின் கருவறை புனிதமானது. அதே போல நாம் விழும்போது தாங்கிக் கொண்ட அப்பாவின் தோள்களும் புனிதமானது. பலரது வாழ்வில் கடைசி வரை விளங்கிக் கொள்ள முடியாத புத்தகம் அப்பா. தாங்கி பிடிக்க அம்மாவும் தூக்கி நிறுத்த அப்பாவும் இருக்கும் வரை யாரும் வீழ்ந்ததில்லை. பிள்ளைகள் கேட்கும் பொருளை வாங்கி கொடுப்பதில் தான் அப்பாவின் சந்தோஷம் நிறைந்திருக்கின்றது. குழந்தையாக இருந்த பொழுது உன்னை இறுக கட்டியணைத்தபடி உன் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் வாழ்ந்த நாட்கள் மீண்டும் வராது என்று என் இதயம் ஏங்குகிறது என் அப்பா. தன் தலைக்கு மேலே உட்கார வைத்து நம்மை அழகு பார்க்கும் அப்பாவை நாம் ஒருபோதும் தலைகுனிய வைத்துவிடக்கூடாது. என்னை தூக்கி அணைக்க முடியாமல் நீ தவித்த தவிப்பை உன் கண்கள் எனக்கு காட்டிக் கொடுக்கிறது அப்பா. நான் ரசித்த அழகிய இசை என் அப்பாவின் இதய துடிப்பு. தன் மூச்சு உள்ளவரை எனக்காக நேசிப்பவர், எனக்காக தான் சுவாசிப்பவர் என் அப்பா மட்டும். அப்பா நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் உணர்வதற்கு வாழ்க்கையில் பல வருடங்களை கடக்க வேண்டி இருக்கின்றது. அப்பாவை தவிர நமக்கு நல்லத நடத்தையை வாழ்க்கையில் வேறு எந்த ஆசானாலும் கற்பிக்க முடியாது.
அன்பை வார்த்தையில் வெளிப்படுத்தாமல் தன் உழைப்பு மூலம் உணர்த்தும் ஒரே உறவு நம் அப்பா மட்டும்தான். தாய் நமக்காக கஷ்டப்படுவதை நம்மால் கண்டுபிடித்து விட முடியும். ஆனால் தந்தை நமக்காக கஷ்டப்பட்டதை மற்றவர்கள் சொல்லித்தான் பிற்காலத்தில் தெரிய வரும். என் அப்பா உண்மையாக உழைத்து சொந்த காலில் நிற்கும் பொழுதுதான் புரிகிறது, இத்தனை நாள் தன் தோளில் சுமப்பதற்கு எவ்வளவு வலிகளை கடந்திருப்பார் என்று. அப்பா, அம்மாவின் அன்பு கடல் அலை போல வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அப்பாவின் அன்பு நடுக்க கடல் போன்றது. வெளியே தெரியாது, ஆனால் ஆழம் அதிகம். அப்பாவின் அன்பை விட சிறந்த அன்பு இந்த உலகில் எதுவும் கிடையாது. கடவுளுக்கும் அப்பாவிற்கும் சிறு வேறுபாடுதான். கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள், கண்ணுக்கு தெரிந்தும் பலராலும் கடவுள் என புரிந்து கொள்ளப்படாதவர் என் அப்பா. செதுக்கப்பட்ட ஒவ்வொரு சிலையும் கடவுள் என்றால் எனக்கு அப்பாவும் கடவுள்தான். அடித்தாலும் அன்பால் அணைக்கும் கடவுள் என் அப்பா. சில நேரம் பல வலிகளை மறக்க அப்பாவின் வார்த்தைகள் மட்டும் போதுமாக இருக்கின்றது. நாம் தவறான பாதையில் சென்றால் ஓடி வந்து நம்மை தடுக்கும் முதலாவது உறவு அப்பாவாக தான் இருக்க முடியும். ஓலை குடிசையில் பிறந்தான் மகன், கோடீஸ்வரன் என பெயர் வைத்து சந்தோஷப்பட்டார் தந்தை. பிள்ளைகள் பிறந்த பிறகு தாய் தனக்காக சமைத்தும் கிடையாது, தந்தை தனக்காக உழைத்ததும் கிடையாது. தன் பிள்ளைகள் பசி அறிந்து பசி ஆற்றுபவள் தாய், தன் பசி மறந்து பிள்ளைகளின் பசி போக்குவர் தந்தை. தந்தைமாருக்கு மட்டும்தான் தெரியும் தன் மகளுக்கு தான் அடிமை என்று. பிள்ளைகளுக்கு மட்டும் கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும் தந்தை எனும் தெய்வத்திடமிருந்து. நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்கள் மட்டுமல்ல, என் உயிர் பிரியும் நொடி கூட உன் தோள் மீது விட வேண்டும் என்று விரும்புகிறேன் என் அப்பா. ஒருவரின் வெற்றிக்கு பின்னால் யார் யார் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஆனால் நிச்சயம் தந்தையின் உழைப்பு இருக்கும். அதை பலரும் புரிந்து கொள்ள தவறுகிறார்கள். உலகில் விலை கொடுத்து வாங்க முடியாத சிம்மாசனம் தந்தையின் தோள்கள். பெண் பிள்ளைகள் வளர்ந்ததும் ஆண்களை கண்டு அச்சம் கொள்ளாமல் வாழத் தொடங்குவது தந்தையின் அன்பையும் அரவணைப்பையும் கண்டுதான். நல்ல தந்தையிடம் வளர்ந்த பெண் பிள்ளைகளின் எண்ணங்கள் ஆண்களை பற்றி அழகானதாகவே இருக்கும். எவ்வளவு சுமையையும் சாதாரணமாக தூக்கம் தந்தைக்கு தன் பிள்ளைகளை தூக்கும் போது மட்டும் வரும் பயத்திற்கு ஈடு இணையே இல்லை. தான் அனுபவித்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் தன் பிள்ளைகள் அனுபவிக்க கூடாது என்று நினைத்து உழைக்கிற தந்தையின் இதயம் புனிதமானது. பிள்ளைகளுக்கு மட்டுமே கிடைத்த பொக்கிஷம் தந்தையின் பாதுகாப்பும் அரவணைப்பும். இந்த உலகில் ஒரு பெண்ணை தந்தையை காட்டிலும் வேறு யாராலும் அதிகமாக நேசிக்க முடியாது என்பதே உண்மை. தான் அருகில் இல்லாத போதும் தன்னையே நினைத்து கொண்டிருக்கும் அளவிற்கு அளவில்லாத நினைவுகளை தந்திருக்கிறார் தந்தை.
பெண் பிள்ளைகள் பெற்ற தந்தைமார்கள் மட்டுமே இந்த உலகின் அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் அவர்களுக்கு மட்டுமே இரண்டு தாய். எவ்வளவு கோபம் என்றாலும் தன் குழந்தைகள் மீது கொண்ட அக்கறையை குறைத்து கொள்ளாத தந்தையின் அன்பை மிஞ்சும் அளவிற்கு வேறு எந்த அன்பும் இந்த உலகில் இல்லை. தன் பிள்ளைகளை உயரத்தில் ஏற்றதான் தலைகுனிந்த தந்தையை மீண்டும் நீங்கள் தலைகுனிய வைத்து விடாதீர்கள். பெற்ற பிள்ளைகளை தெய்வமாக நினைப்பது உண்மையான தெய்வம் தந்தை மட்டும்தான். ஆயிரம் உறவுகள் அருகில் இருந்து ஆறுதல் சொல்லி அணைத்தாலும் தந்தையின் அரவணைப்புக்கு ஈடாகாது. தன்னிடம் காசு இல்லை என்று தன் பிள்ளைகளிடம் கூறும்போது தந்தைக்கு வரும் சோகம் மிக பெரியது. ஆண்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள், பாதுகாப்பானவர்கள், அன்பானவர்கள், அக்கறை உடையவர்கள், ஒழுக்கமானவர்கள் என உணர வைக்கும் முதல் ஆண் தந்தைதான். எல்லா தந்தைமார்களுக்கும் இக்கவிதை சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.